ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ம் என்ன சொல்கிறதுனே தெரியல, ஒரே குழப்பமாக இருக்குது. யாரும் வந்த மாதிரி இருந்துச்சு. எங்கள் அண்ணி தான் அங்கிட்டு இங்கிட்டு நடந்து ஓடிக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் வர மாதிரியே இருக்குது. ஒரே குழப்பமாக இருக்குது. தமிழ்நாடு போகிறதா வேண்டாமா, எனக்கு இதுதான் பெரிய குழப்பமாக இருக்குது. இனிமேல் என்னால் முடிவு எடுக்க முடியலை. நானும் ரொம்ப யோசித்து யோசித்து முடிவு எடுக்கிறேன். என்னால் முடிவு எடுக்க முடியலை. எவ்வளவு தான் யோசிக்கிறது. ஒரு பக்கம் என்னைய பார்க்குறதா இல்லை இன்னொரு பக்கம் பூவா பார்க்குறதா, எப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறதுனால ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஏன் தமிழ்நாடு போகிறோன்னா, ஸ்வைன் வந்து நாலாம் ஒரு மாதத்துக்கெல்லாம் லீவ் வாங்கிட்டு வந்தான். ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் வீட்டு வேலை நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால் வந்துட்டு தமிழ்நாடு வந்துட்டு கிளம்புறோம். நானுமே வந்துட்டு இங்கே இருக்கிறதா வரல. போயிட்டு நம் மிளகா வ வறக்குறாங்க, அதான் இருமுது. நானுமே இங்கே இருக்கிற மாதிரி வரலை. நாங்கள் ஒரு மாதம் அப்படியே இருந்துட்டு போயிட்டு திரும்ப போகலாம் மாதிரி தான் ஒரு ஐடியா ஐடியா ஐடியாவோட தான் நாங்கள் வந்தோம். இருந்தாலுமே வந்துட்டு எனக்கு என்னமோ இங்கே இருக்கணும் போல் இருக்குது. ஏன்னா வந்துட்டு பூவாவுக்காக நான் இருந்து தான் ஆகணும் அப்படி யோசிக்கிறேன். இருந்தாலும் ஸ்வைன் வந்துட்டு என்ன சொல்கிறான்னா வர சொல்கிறான். ஏன்னா பூவாவும் என்னைய விட்டு அவனால் இருக்க முடியாது. அதனால் ஸ்வைன் வந்து கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி சொன்னேன். எந்த மாதிரினா, எதனால் எனக்கு தமிழ்நாடு போ ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னா, நான் ட்ரெயினில் இருந்து வரும்போது, ஏன்னா நாங்கள் வந்துட்டு பூவா கொண்டு வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோம். பூ வந்து சின்ன குழந்தையா இருந்தானா, அதனால் வந்துட்டு ஈஸியாக கொண்டு போயிட்டு கொண்டு வந்துட்டான். இப்போ அப்படி இல்லை, அவனுக்கு எல்லாமே தெரியுது. அதனால் கொண்டு போக முடியலை. ஏன்னா நாங்கள் கொண்டுட்டு பூவா அழைச்சிட்டு வரும்போது நல்லா தான் வந்துட்டு இருந்தான். திடீர்னு என்ன பண்ணான்னா அழுக ஆரம்பித்தான், இறங்கணும்னு சொல்லிட்டு. அவன் இப்படி தான் பண்ணிட்டான். நான் ட்ரெயினில் வரும்போது இறங்கணும், ட்ரெயினை விட்டு இறங்கணும்னு ஒரே அழுக அழுக நிற்கவே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. நான் ட்ரெயினுக்குள்ளே நம்ம எங்கிட்டு தூக்கிட்டு தூக்கிட்டு கொண்டு போய் சுற்றுறது, இதே மாதிரி தான் நாங்கள் அங்கே கொஞ்ச நேரம் அவன் தூக்கி வச்சுக்கிறது, கொஞ்ச நேரம் நான் தூக்கி வச்சுக்கிறது. அவன் எப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாடணும், அந்த மாதிரி ஃப்ரீயாக விளையாடணும் அந்த மாதிரி நினைக்கிறவன். இப்போ அங்கே ட்ரெயினில் அந்த மாதிரி விளையாட முடியலையா. இப்போ எப்படின்னா ட்ரெயின் வந்து நின்றுச்சு, ஸ்டாப் வந்தோடனே நிற்கும்ல. அப்போ வந்துட்டு ஸ்வைன் என்ன பண்ணான்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்துச்சு. ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் ட்ரெயின் எடுக்கும். இவன் என்ன பண்ணான்னா வந்துட்டு கீழே இறங்கி கொஞ்ச நேரம் நிற்கிறான் அப்படின்னு நிற்க ஆரம்பித்தான். திரும்ப ஏற ஆரம்பித்தான்னா அழுகுறான். ஏன் அவன் அந்த மாதிரி அழுதானா, கீழே இறங்குனதான் அவனுக்கு ரொம்ப தப்பாக போச்சு. அந்த ட அவன் ரொம்ப இறங்கு அடிக்கடி இறங்கணும் இறங்கணும்னு தூங்குற டைம் மட்டும்தான் அவன் வந்துட்டு அழுகாமல் இருந்தான். யாரோ வர மாதிரியே இருக்குது.
தூங்குகிற டைம் மட்டும்தான் அந்த மாதிரி கொஞ்சம் அமைதியாக இருந்தான். அது வரை ரொம்ப ரெண்டு நாள் ஒன்றரை நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கொண்டுட்டு வந்தேன். இனிமேல் நான் என்ன தெரியுமா முடிவு பண்ணிட்டு வந்தேன், நான் ஒடிசா பக்கமே நான் வரமாட்டேன், நான் ஒடிசா பக்கமே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். அதே சமயம் இங்கேருந்து போகும்போது தமிழ்நாட்டுக்கு போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. வீடியோ கட்டாய் கட்டாயி வருது, ஏன்னா நான் தான் கட் பண்ணிடுறேன். ஏன்னா ச சவுண்டாக இருக்குது இங்கே பேசுகிறது வந்துட்டு. சுயன் வந்து சத்தம் போட்டு போனான், அதனால தான் கட் பண்ணிட்டேன். என்னக்கிட்ட இல்லை, அவங்க அம்மா கிட்ட சத்தம் போட்டு போனான், அதனால தான் கட் பண்ணிட்டேன். கட்டாய் கட்டாய் தான் வரப்போகுது. என்ன சொல்ல வர்றதே நான் மறந்துடுறேன். அப்படியே கண்டினியூவாக பேசிகிட்டே இருந்தால்
ଗୋଟେ ସେଠି ବସେଇଛି, ଗୋଟେ ବଦାଲି ଆଉ ଗୋଟେ କାଇଁ?
சரி ஓகே, சவுண்டு விட்டா விட்டுட்டு போகட்டும். நான் அதுக்காக நான் பேச முடியாமல் இருக்க முடியாது. ஏன்னா எனக்கு வந்து டைம் கிடைக்க மாட்டேங்குது. பையனை வந்துட்டு நாளைக்கு கிளம்புறோம். நாலு எனக்கு என்னால் பேசவே முடியலை. எனக்கு ரொம்ப எனக்கு அங்கே தான் நோட் பண்ண தோணுது. நான் பேச வர்றதே மறந்துடுறேன். ஏதோ சண்டை சண்டை கிடையாது, ஏதோ சொல்லிடுறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலை. எனக்கு அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. என்ன பேசிக்கிறாங்கன்னு கூட புரிய மாட்டேங்குது. அது நல்லதான் ஒரு வகையில், என்ன பேசிட்டு தான் இருக்குது நமக்கு என்ன அப்படின்ட்டு நல்லதான் ஒரு வகையில் எனக்கு. எப்படின்னா வந்துட்டு அதான் அது ஒரு பிரச்சனையாக இருக்குது தமிழ்நாடு போகிறதுக்கு. அடுத்து வந்துட்டு பூவா வந்துட்டு இங்கே நல்லா இருக்கிறான். எனக்கு உண்மையில் இங்கே வந்துட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறான். இதுவே தமிழ்நாடு வந்துட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே நல்லா இருப்பான். இதுவே நான் வந்துட்டு ஸ்வயன் கூட இருக்கிற மாதிரி இருந்தால் வீடு நாங்கள் எடுத்துருக்கோம்ல, அங்கே வந்துட்டு பூவால் ஃப்ரீயாக விளையாட முடியல. ரூமுக்குள்ளேயே தான் எப்போவுமே வச்சுருப்பேன். அவனுக்கு ரொம்ப அந்த மாதிரி வச்சுக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அடுத்து வந்து குடிக்கிறது எல்லாமே ஒன்று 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 நோட் பண்ணி நோட் பண்ணி தான் நான் வந்துட்டு பார்த்துட்ருக்குறேன். நம்ம குழந்தைக்கு எதுவுமே கலப்படம் இல்லாமல் சுத்தமாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். குடிக்கிற தண்ணி ஆர்ஓ வாட்டர் தான், ஆனால் அதுவுமே எனக்கு பிடிக்கல. தண்ணியை சுத்திகரித்து தான் வந்தாலும் அந்த தண்ணியில் இருக்கிற சுண்ணாம்பு சத்து பூரா போயிடும். ஆர்ஓ வாட்டர் நல்லது கிடையாது குடிக்கிறதுக்கு. அது ஒரு ஒரு பிரச்சனையாக இருக்குது பூவாவுக்கு. அப்புறம் வந்துட்டு ரெண்டாவது ஃப்ரீயாக விளையாட முடியாது. அவனோட மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கணும். ரூமுக்குள்ளேயே போட்டு அடைச்சி அவனுக்கு ஏதாவது ஆயிருமோ. இன்னுமே பேச பேசுகிறான், புரிய மாட்டேங்குது. நிறைய பேசுகிறான், ஆனால் புரிய மாட்டேங்குது. அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அம்மா வீட்டுக்கு போகலாம், அம்மா வீட்லேயும் வந்துட்டு இருக்கலாம் கொஞ்ச நாளைக்கு. ஆனால் சுயன் வந்துட்டு வந்துரு அப்படிம்பான். அம்மா வீட்டில் கொஞ்ச நாளைக்கு தான் இருக்க விடுவான். அவனோட மான அவனுக்கு பிடிக்காது அந்த மாதிரி அம்மா வீட்டில் ரொம்ப நாளைக்கு இருக்க பிடி என்னை இருக்க விட மாட்டான்.
அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. நீ வேணால் இங்கே இருந்துக்கோ, நான் இப்படி போகிறேன் உன்னை, அப்படி இல்லைன்னா நீ உன்னால் இருக்க முடிஞ்சால் இரு, இல்லைன்னா வந்துரு என் கூட அப்படிங்கிறான். எனக்கு முடிவெடுக்க முடியலை. பூவா இன்னும் எனக்கு எப்படி தூக்கிட்டு போகிறது ட்ரெயினில்ங்கிறது ரொம்ப கவலையாக இருக்குது. சரி அவன் சொன்னான் ஃப்ளைட்டில் வேணால் நம்ம போகலாமா அப்படின்னு கேட்டான். ஃப்ளைட்லனா ஒரு மூணு மணி நேரத்தில் போயிடலாம். இருந்தாலுமே எனக்கு ஃப்ளைட்டில் போக ரொம்ப ஆசை தான். இப்போ ரீசெண்டாக ஒரு ஆக்சிடெண்ட்டு நடந்துச்சுல்ல, ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டு, அதை பார்த்தாலே எனக்கு ஃப்ளைட்டில் போக ஆசையே போயிருச்சு. அதெல்லாம் எனக்கு உண்மையில் கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. எனக்கு நேரில் நமக்கு நடந்த மாதிரியே ஒரு ஃபீலு. அதனால் எனக்கு அதுவும் இல்லை. அதுவும் இல்லாமல் ஃப்ளைட்டில் போகிறது வந்துட்டு ஆசையாக இருந்தாலும் எனக்கு வந்து எதுவுமே செட் ஆகாது. சாதாரண ஒரு ராட்டினம் ஆடினாலும் மயக்கம் வாமிட் பண்ணிடுவேன். எனக்கு அது சேரவே மாட்டேங்குது. அது கூட எனக்கு யோசனையாக இருக்குது. ஃப்ளைட்டில் போகிறதுங்கிறது எனக்கு சாத்தியம் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதுவும் இல்லாமல் வந்துட்டு பூவாவுக்கு ரெண்டு மாதம் கழித்து நம்ம ஊரில் முருகன் கோயிலுக்கு மொட்டை போடணும். இன்னும் ரெண்டு மாதம் முடிய போகுது. அடுத்து பூஜை, அஷ்டமி பூஜை நடக்கும்ல, அது போன வருஷம் அஷ்டமி பூஜை பூவாவுக்கு செய்யலை. இந்த வருஷம் அஷ்டமி பூஜை வந்து பூவாவுக்கு செய்யணும். அது வேறு இன்னும் ரெண்டு மாதத்துல ரிட்டர்ன் வர மாதிரி இருக்குது. அது வேறு யோசனையாக இருக்குது. பிறந்த நாள் இங்கே தான் கொண்டாடுற மாதிரி இருக்குது. ஏன்னா பிறந்த நாள் இங்கே கொண்டாடணும்னா இங்கே பூஜை பண்ணுவாங்க. நம்ம ஊரில் பூஜையெல்லாம் பண்ண மாட்டாங்க. எனக்கு பூவா நல்லா இருக்கணும். அதனால் எனக்கு இங்கே பெஸ்ட்டாக தெரியுது பூவாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறது. அதுவுமே இங்கே தான் இன்னும் ரெண்டு வயசு ரெண்டு மாதத்துல எல்லாமே கம்ப்ளீட் ஆகுது. அப்படி இருக்கிற போது இப்போ போயிட்டு பூவா தூக்கிட்டு ரொம்ப குழப்பமா இருக்குது. அதனால சுயனு போயே ஆகணும் வேலைக்கு. அவங்க அம்மாட்ட அவங்க அம்மாட்ட என்ன சொல்கிறானே தெரியல. இருக்கட்டும் ஏதாவது இருந்துட்டு போகட்டும். அதுவும் இல்லாமல் பூவாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பூவா நல்லா இங்கே வச்சுக்குவேன். அடுத்தபடி எனக்குமே பிரச்சனை இல்லை. நானுமே இங்கே நல்லா உட்காந்த இடத்துல சாப்பாடு வருது, எந்த வேலையும் பார்க்க வேண்டியதில்லை. நல்லா நானும் இங்கே நல்லா தான் இருக்கலாம். எனக்கு என்ன பிரச்சனை இங்கே, என்ன எனக்கு பிரச்சனைன்னு இல்லை. இங்கே என்னென்னா நான் யார்கிட்டையும் பேச முடியாது. எனக்கு அது ஒரு பெரிய குறையாக தெரியுது எனக்கு. அது மாதிரி அவங்கள மாதிரி எனக்கு பேசணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. என்னால் முடியலை. சுயன்கிட்ட மட்டும் தான் நான் பேசணும். சண்டை போட்டாலும் ஏதோ அவங்ககிட்ட மட்டும் தான் நான், அவன் பேச மாட்டான் மேக்ஸிமம், ரொம்ப எல்லாம் பேச மாட்டான். நான் என்ன கே கேட்டால் மட்டும் தான் பதில் சொல்லுவான். அதுவே எனக்கு போதும். அதையாவது நான் அவங்கள்ட்ட சும்மா சும்மா சண்டை போட்டு கத்திக்கிட்டு கிடப்பேன் பேசணுங்கிறத வந்து. ஏன்னா இங்கேயே இருந்துட்டோம்னா, நம்ம பேசாமையே இருந்துட்டோம்னா நம்மளோட தமிழை மறந்து போயிடும். அதனால நான் தமிழில் வந்துட்டு மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையுமே நான் தமிழில் தான் பேசுவேன். எனக்கு பேச தெரிய பேச முடியலைங்கிறதுக்காண்டி நான் வாயை மூடிட்டு ஊமை மாதிரி பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம வந்துட்டு ஒரு வருஷம் இருந்துட்டாலே நம்ம தமிழ் இந்த ஸ்லாங் வரவே வராது. இங்கே உள்ள இதுதான் வரும். அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் தமிழ் பேசாமல் இருக்க முடியாது. அடுத்து எங்கள் பூவா இங்கே வ இங்கே இருந்தானா, இப்போ அவன் பேசுகிற வயசு, இங்கே இங்கே இருந்தானா கண்டிப்பாக இந்த மொழி தான் பேசுவான், தமிழ் பேச மாட்டான். நானும் எவ்வளவோ நான் சொல்லிக் கொடுக்குறேன். இருந்தாலுமே நான் அம்மா சொல்ல மாட்டேன், மாமா மாமான்னு தான் சொல்கிறான். இங்கே உள்ள பேச்சு தான் பேசுகிறான். அவன் வந்துட்டு இங்கே உள்ள வந்து நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு.
அதனால் பூவா வந்துட்டு இங்கே இருந்தால் வந்துட்டு அந்த ஒடியா தான் பேசுவான், தமிழ் பேச மாட்டான். அவன் பேசுகிறது எனக்கு முக்கியம் கிடையாது. அவன் உடல் ஆரோக்கியத்தில் நான் ரொம்ப நான் கேர் எடுத்துக்கிறேன். அவன் எங் இங்கே இருந்தால் ரொம்ப நல்லா இருப்பான்னு எனக்கு தோணுது. உண்மையில் சொல்கிறேன். நல்லா ஃப்ரீயாக விளாடுறான், ரொம்ப ஆக்டிவிட்டாக இருக்கிறான். உண்மையில் ரொம்ப பூவா அங்கே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா ஆக்டிவிட்டாக இருக்கிறான். நல்ல சுத்தமான காற்று, தண்ணி, குடிக்கிற தண்ணி, அப்புறம் இங்கே நல்லா நிறைய காய்கறி அந்த மாதிரிலாம் நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே நமக்கு கிடைக்கிது எல்லாமே. பூவா உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பூவா இங்கேயே வளரட்டும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். இருந்தாலும் எனக்கு தமிழும் பே தமிழ் பேச மாட்டாங்கிறது ரொம்ப க கவலையாக இருந்தாலும் அவன் கண்டிப்பாக எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ பேசலைன்னாலும் பூவா பிறகு தமிழ் கண்டிப்பாக பேசுவான். இங்கே ஒடியா பேசினாலும் பரவாயில்ல, எனக்கு பூவா வந்துட்டு நல்லா இருந்தால் சரி அப்படின்னு தான் என் மனசு நினைக்கிது. அது ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. பூவா தூங்குறான், நான் பேச பேச முழிச்சுக்கிறான். அதுதான் எனக்கு தான் பேச முடியாமல் ரொம்ப எனக்கு தனிமையில் போயிடணும்னு தோணுது. ஏன்னா கல்யாணம் பண்ணின புதுசில் அந்த ஆறு மாசத்துல நான் வந்துட்டு ரொம்ப அப்படியே ஜெயிலில் ரூமுக்குள்ளேயே யார்கிட்டையும் பேசாமல், என் வீட்டுக்கும் பேசாமல், வீட்டுக்கெல்லாம் பேச மாட்டேன் நான், வீட்டுக்கும் பேசாமல் என் மைண்டு ஃபுல்லாக அப்படியே பைத்தியமான மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு போயிடணும்னு எனக்கு பயமாக இருக்குது. எனக்கு எனக்கு பயம்னு சொல்லக்கூடாது. என் சாயப்பா கூட இருக்கிறாரு. உண்மையை சொல்லப்போனால் இவனை நம்பி நான் வரவே இல்லை, சாயப்பா கூட நம்பி தான் நான் வந்தேன். சாயப்பாவே எல்லாம் பார்த்துக்கிடுவாரு. பார்க்கலாம் என்னன்ட்டு. இனிமேல் டிக் சத்தம் போ என்கிட்ட மட்டும் பேசவே மாட்டான், ஊமை மாதிரி இருப்பான். பதில் கூட ஒழுங்காக பேச மாட்டான் கேட்குறதுக்கு. அவன் அம்மாட்ட என்ன கத்துறானே தெரியல, புரியலை, என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியாது. வீட்டில் நிறையா பேசிக்கிடுவாங்க, என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, எந்த மாதிரி நடந்து என்ன பண்ணுறாங்கன்ட்டு எனக்கு உண்மை எதுவுமே தெரியாது. சோறு கொடுக்குறாங்கன்னா சாப்பிட்றேன். அவங்க வந்துட்டு பூவா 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 வந்து என்ன தெரியுமா சொல்கிறாங்க, பூவா நீ பார்த்துக்கிட்டா போதும், நீ எதுவும் பண்ண வேண்டாம். அவங்களுக்கு ரொம்ப ஆசை, நான் போயிடுவேன்னு பயப்படுறாங்க. பூவா எடுத்துட்டு பூவா ரொம்ப பாசமாக இருக்கிறான். இங்கே பூவா வந்துட்டு இது நல்லா பழகிட்டானா அவன் வந்துட்டு அவங்க தாத்தாலாம் உசுராக இருக்கிறான். அதனால் வந்துட்டு விடவே மாட்டேங்கிறாங்க. அது வேற, அதுவே எனக்கு ஒரு பாவமாக தோணுது. பூவை நம்ம பிரிச்சுருவோம், பூவா அது ஒரு பாவம் தானே. அவங்க அவங்க இந்த வயசில் கொஞ்சம் கொஞ்சினா தான், இப்போ வளர்ந்துட்டேன்னா எப்படி கொஞ்ச முடியும் சொல்லுங்கள். இந்த வயசில் கொஞ்சிற வயசு, அவங்களும் வயசானவங்க எத்தனை நாளைக்கு இருக்க போகிறாங்க அப்படின்னு தோணுது. சரி இருந்துட்டு போகட்டும்.
அவங்க ஆசை எதுக்கு கெடுக்கணும், அவங்க பேர குழந்தைங்க. சரி, அதான் வீட்டில் என்ன பிரச்சனை நிறைய வாரங்கள் எந்த பிரச்சனை நடந்தாலும் எனக்கு தெரியவே தெரியாது. இதில் நான் என்கிட்ட சொல்ல நான் ஒன்று கேட்கணும், என்னடா பேசினேன் என்னடா சொன்னான் அப்படின்னு கேட்டால் தான் சொல்லுவான். இப்படி நடந்துச்சு என்ன நடந்துச்சு. வீட்டில் யார் வீட்லேயும் பிரச்சனை வராமல் சின்ன சின்ன சண்டை தான், பெரிய சண்டையெல்லாம் வராது. இவன் தான் கத்திக்கிட்டு கிடப்பான் அவங்க அம்மா கூட, அவங்க அப்பாவும் பேச மாட்டாங்க. சின்ன சின்ன சண்டை வந்துச்சுன்னா என்னதுன்னு பேசிக்கிறாங்கன்னு தெரியாது. காசு பிரச்சனை வந்தாலும் சரி எனக்கு தெரியாது. கா எனக்கு தெரியாமல் இருக்கிறது ஒரு வழி நல்லது தான். அது தெரிஞ்சு அது வந்து சரியாக தப்பாக தப்பாக இருந்தால் நான் அவ்வளோதான், கோவம் வந்துடும் பயங்கரமாக. இதே சரியாக இருந்தால் நான் கண்டுக்க மாட்டேன். இது எனக்கு தெரியாத வரையிலும் இருக்கிறது வரையிலும் நல்லது தான். அதான் இங்கே இருந்தால் எனக்கு ஒரு பெரிய கவலை, மற்றபடி ஒன்றும் இல்லை இங்கே எனக்கு இருக்கிறதுலலாம். அப்புறம் வந்து கடையில் போய் தனியாக எனக்கு தேவைப்படுது எனக்கு வேணும் அப்படின்னா எனக்கு போ வாங்க தெரியாது. ஸ்வயன் இருந்தால் மட்டும்தான் அவன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாலும் கடைக்கு கூட்டிகிட்டு போனாலும் எங்கே போனாலும் ஸ்வயன் கூட தான் நான் அடிக்கடி. அவன் இல்லைன்னா எனக்கு ஒரு கை இல்லாத மாதிரின்னு தான் சொல்லலாம். அவன் தான் எனக்கு எல்லாமே. இப்போ அவன் தமிழ்நாடு போகிறான்னொன்னே எனக்கு நான் இங்கே இருக்கணும்னு இருந்துமே எனக்கு யோசனை எங்கெங்கேயோ போகுது போகிறதுக்கு. சரி, அவ்வளோதான். இன்றைக்கி வியாழக்கிழமை. காலையிலேருந்து நான் சாப்பிடலை, நான் சாப்பிடுவேன். ஆனால் காலையில் நான் சாய்பாபா கோயிலுக்கு போகல, பையனுக்கு வேலை இருந்து வேலை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அதனால் வந்துட்டு நான் சாயந்தரம் தான் சாய்பாபா கோயிலுக்கு போவேன். அதனால் சாப்பிடலை. ஏன் சாப்பிட்லனா அண்ணி சமைக்கலை. அம்மை அண்ணி வந்துட்டு காலையில் வேலை பார்த்துட்டே ரொம்ப வேலை பார்த்தாங்க. வெண்டைக்காய் அறுக்க போயிட்டாங்க. வெண்டைக்காய் அறுத்துட்டு பத்து மணிக்கு தான் வந்தாங்க. அவங்க பாவம் உண்மையிலே எவ்வளோ வேலை பார்க்குறாங்க. வெண்டைக்காய் அறுத்துட்டு பத்து மணிக்கு தான் வந்தாங்க. அதனால் சமைக்கலை. இங்கே யாரும் எக் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். அதனால் சாப்பிடல. எனக்கு பிஸ்கட்டு தான் வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு பிஸ்கட் வச்சு நைட்டு நைட்டு செஞ்சு சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி இருந்துச்சு, அதை கொடுத்து சாப்பிட சீக்கிரம் சாப்பாடு செஞ்சாரான்னு இருக்கிறாங்க. சமையல் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கும் பூவாவுக்கும். அதனால் நான் சாப்பிட்ருவேன். இன்னும் சமையல் ஆகலை போல். சாப்பிட்றேன். அப்புறம் அவ்வளோதான். சரி, ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வள வளன்னு நான் பேசலை. நான் தமிழ்நாடு எப்படி போகிறதா போகலையாங்கிறதுன்னு பார்க்கலாம். ம் சரி, ஓகே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ அந்தளவுக்கு இந்த வீடியோவில் ஒன்றும் இல்லை. சரி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.